எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உங்களோட சப்போர்ட் பார்க்கும்போதே பிரம்மாண்டமாக. அதுக்கு முதல்ல thanks Nikhil சாருக்கு, இப்படி ஒரு பிரம்மாண்டத்தை காமிச்சிருக்கு. அதுக்கப்புறம் ஏஆர்எஸ் டான்ஸ் ஸ்கூல்னு கேட்பீங்க எல்லாம், டான்ஸ் ஸ்கூல் ஏன் வச்சுருக்காங்கன்னா, என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ், நான் டான்ஸு படித்த மாதிரி அந்த ஸ்கூல் விஷயத்த எந்த அளவுக்கு கிட்ஸுக்கெல்லாம் பெரியவங்களுக்கெல்லாம் எல்லாம் சொல்லிக் கொடுக்கணுமோ அதனால தான் ஸ்கூல் அப்படின்னு வச்சுருக்கோம். இதோட மெயின் என்னோடய பார்ட்னர் வந்து முகிலன் சங்கேஷம், அவருக்கு ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுங்க. ஸோ இப்படி ஒரு பார்ட்னர்ஷிப் நம்ம முகிலன் சங்கேஷம் அவருக்கு கொடுத்துருக்காரு. So we are both doing. அதுதான் மேலே பார்த்துருப்பீங்க சிவம் குரூப்ஸ், கீழே ஏஆர்எஸ் டான்ஸ் ஸ்கூல். சில பேருக்கு டான்ஸால் சம்பாதிக்க முடியுமா, நிறைய பேர் கிட்ஸ் பேரண்ட்ஸ் அந்த மாதிரிலாம் இருக்காங்க. டான்ஸ்னாலே முதல்ல நம்ம உடல், நம்ம மகிழ்ச்சியாக நம்ம ஆடுறோம்ல, இப்போ ஹாஸ்பிட்டல் எடுத்து போய் கொடுக்குறதோட அதை டான்ஸ் ஆடினாலே அவ்வளோ சம்பாதிப்பு தான். நான் என்னை பொறுத்த ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங். அதுக்கப்புறமா டான்ஸ்னால் என்னோட நிகழ்காலம் இருக்குது, இப்போ இருக்கேன், இதோ என்னோட வாரிசு அக்ஷதா இருக்காங்க. ஸோ டான்ஸ் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்குது. அதில் வந்து ஸ்டெப் எடுத்தாலும் இந்த மேடை, இந்த 3 ஸ்டெப் இருக்கிறது நான் மேடையாக தான் நினைக்கிறேன். அதில் ஸ்டெப் எடுக்கிறவங்க கண்டிப்பாக ஜெயிப்பாங்க. நான் இதுக்கப்புறம் லாஸ்ட்டில் பேசுகிறேன். ஃபஸ்ட்டு ஏன்னா கெஸ்ட்டெல்லாம் கொஞ்சம் வந்துட்டு ரொம்ப கொஞ்சம் வெயிட் பண்ணுறாங்க, அவங்க ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணி பேசிட்டோம்.
Sivam groups and ARS dance academy சேர்ந்து திறந்திருக்கிற இந்த டான்ஸ் ஸ்கூலுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அண்ட் ஃபஸ்ட் டைமாக வந்து 3 ஃப்ளோரில் பண்ணுறதா சொன்னாங்க. இதில் சம்மந்தப்பட்ட எல்லாருக்குமே வாழ்த்துக்கள். இது பெரிய வெற்றி அடையணும்னு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.
ARS dance academy நிறுவனத்துக்கு என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். ஸ்ரீதர் மாஸ்டருக்கு என்னோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். மற்றும் இந்த ஓனர்ஸுக்கு வந்து என்னோட வாழ்த்துக்கள். ஸோ நிச்சயமாக டான்ஸ் வந்து நம்மளோட லைஃப்பில் எல்லாருக்கும் சமீபத்தில் இன்னும் இப்போ பார்த்துட்டிங்கன்னா ஒரு 10 இயர்ஸ் முன்னாடியே பார்த்துட்டிங்கன்னா ஒரு கன்சர்வேட்டிவான விஷயமா தான் இருந்தது. ஒரு 15 இயர்ஸ் முன்னாடி ஐயோ டான்ஸ் ஆடுறோமே அப்படின்னு. பட் இன்றைக்கி இருக்கிற கிட்ஸ் எல்லாமே பார்த்துக்கிட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு விஷயம் ஒரு சாங்கை நாங்கள் ப்ரொமோட் பண்ணுறதா இருந்தாலும் சரி, ஒரு படத்தை ப்ரொமோட் பண்ணுறதா இருந்தாலும் சரி, ஒரு டான்ஸ் விஷயத்தில் வந்து அவங்க வந்து ரிலேட் பண்ணிக்கிறாங்க. ஸோ படம் பார்க்குறாங்களோ இல்லையோ, பட் இந்த படத்துலேருந்து தான் இந்த சாங் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க ரிலேட் பண்ணிக்கிறாங்க. ஸோ வீட்டில் இருக்கிற குட்டி குட்டி நண்பர்கள் மத்தியில் இந்த ஏரியாவுக்கு வந்து இந்த டான்ஸ் ஸ்டூடியோ வந்து ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு வென்யூவாக இருக்கும். அண்ட் அது இல்லாமல் இன்னைக்கு கிட்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப ஃபோனில் பயங்கரமாக பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஸோ அந்த நேரத்தில் ஒரு 2 ஹவர்ஸ் எல்லாத்தையும் மறந்துட்டு அது ஃபிட்னஸ்க்கு கொடுத்த மாதிரி இருக்கும், ப்ளஸ் மென்டல் ஹெல்த்துக்கும் கொடுத்த மாதிரி இருக்கும். அண்ட் அதே மாதிரி கிட்ஸும் வந்து ரொம்ப ஹாப்பியாகவும் மென்டல் ஹெல்த் அவங்களோட ரொம்ப ஹாப்பியாகவும் இருப்பாங்க. ஸோ அதுக்கு வந்து ஏஆர்எஸ் டான்ஸ் ஸ்டுடியோக்கு என்னோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். ஸ்ரீதர் மாஸ்டருக்கும் என்னோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். அண்ட் என்னை இங்கே இன்வைட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ட் ஸ்ரீதர் மாஸ்டர் வந்து ரொம்ப வருஷமாக லைக் இந்த துறையில் இருக்கார். அவர்லாம் வந்து டிசெண்டன்ஸ் ஆஃப் ராஜு மாஸ்டர், இங்கே அசோக் மாஸ்டரும் இருக்கிறாங்க. ஸோ நாங்களாம் வந்து ரொம்ப வருஷமாக டான்ஸ்லாம் மாஸ்டரோடய நாங்கள் வந்து ஒர்க் பண்ணியிருக்கிறோம். பட் இந்த வருஷம் தான் எனக்கு 2024 தான் எனக்கு வந்து ஸ்ரீதர் மாஸ்டரோட ஒர்க் பண்ணுறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிது. அது இப்போ லேட்டஸ்ட்டாக ரிலீஸ் ஆக போட படம் அகத்தியா மூலமாக. ஸோ அதில் வந்து ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு சாங் பண்ணியிருக்காங்க. ஸோ I think அந்த சாங்கை நீங்கள் இந்த ஸ்டூடியோவில் வந்து ஆடணும், ஆடி நீங்கள் டேக் பண்ணுங்கள். ஸோ நிச்சயமாக அதில் வந்து நான் I post on Instagram. So thank you so much for inviting me. And இங்கே இருக்கிற டான்சர்ஸ்க்கும் இவ்வளோ எனர்ஜி எடுத்துகிட்டு வர இந்த ஸ்டூடியோக்கும் என்னோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். Thank you,
வந்து லவ் பண்ணி கொரியோகிராஃபி பண்ணியிருப்பேன். இனோவேட்டிவாக க்ரியேட்டிவிட்டியாக வச்சுருப்போம் அகத்தியன் மூவியில். ப்ரொடியூசர் நம்ம ஐசாரி சாரிக்கும் ரொம்ப வந்து நான் thanks சொல்லணும் இந்த நேரத்தில். அந்த ஸ்கிரிப்டு, அந்த ட்ரைலர் பார்க்கும் போதே கிட்ஸ்லேருந்து பெரியவங்களாம் பயங்கரமாக பிடிக்கும். அதை அதனால தான் அந்த கோரியோவும் நான் ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக கேப்பை வந்து திடீர்னு போயிட்டு இங்கேயே ஒட்டிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு க்ரியேட்டிவிட்டியான விஷயம்லாம் நாங்கள் பண்ணோம். ரியலி கேமராமேன் அந்த ஹோல் டீமுக்கும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். சார், ரீல்ஸ் பண்ணி சோஷியல் மீடியாவில் பண்ணி நம்ம மீடியாவை போட்டு பெருசாக பண்ணிடலாம்.
thank you, thank you. போகும்போது ஷாம்பாயும் நக்குல் அவங்களெல்லாம் கொஞ்சம் பண்ண வச்சிருக்கேன்.
கண்டிப்பாக.
நான் எங்கள் ஷாம்பாயெல்லாம் வந்து எங்களோட சீனியர். நாங்களாம் லேசா லேசா படம் இந்த மாதிரி படங்கள்லாம் பார்த்து தான் நாங்கள் வந்து உண்மையில நிறைய விஷயம் ரசிச்சிருக்கிறோம் அவளது. பட் இன்னுமே அதே எனர்ஜியில் இருக்கார். டெய்லி ஒரு 100 தண்டால் எடுக்கிறாருன்னு நினைக்கிறேன். அதே அவரே பயங்கர ஃபிட்டாக இருக்கார். அண்ட் ஆப்வியஸ்லி நகுல் அவரோட ஃபர்ஸ்ட் படத்துலேருந்து எல்லாமே நல்லா ரசிச்சுட்டு வந்துட்டு இருக்கிறோம். அது இல்லாமல் மாஸ்டர் இங்கே எப்பயுமே ஃபுல் பவர் எனர்ஜியில் இருக்கிறாங்க. ஸோ மற்றபடி இங்கே இருக்கிற எல்லா பிரபலங்களுக்கு என்னோட வாழ்த்துக்கள். சாரி, இன்னொரு ஃபங்க்ஷனுக்கு ஒன்று போகணும். ஸோ நான் அப்படியே கொஞ்சம் விடைபெறுகிறேன். Thank you, thank you media நண்பர்கள். Thank you, thanks a lot.
பத்திரிகையாளர்களுக்கும் மீடியா நண்பர்களுக்கும் வந்திருக்கவங்க எல்லாருக்கும் வணக்கம். ஸ்ரீதர் மாஸ்டர் நம்ம எல்லாருக்கும் தெரியும். எனக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவரை ஒரு டான்ஸராக தான் தெரியும். Because நான் 12 பியில் ஆடும்போது 4 பேர் ராஜு மாஸ்டர் நிப்பாட்டுவாங்க, அதில் இவர் ஒருத்தர். நான் போயெல்லாம் பர்சனலாக வந்து கொஞ்சம் கம்மியாக
எங்கே போகிற மேகம் இருக்குது, அதில் பார்த்தீங்கன்னா அப்படி ரைட்டில் பின்னாடி இருந்து அது டான்ஸர் ஆடும்போது என்னால் மறக்க முடியாது.
கொஞ்சம் கம்மியாக ஆடுங்கப்பா, இப்படிலாம் ஆடினா யார் என்னைய பார்ப்பான்லாம் போய் ரிக்வெஸ்ட் பண்ணியிருக்கேன். பட் அந்த டைமில் ரொம்ப என்கரேஜ் பண்ணி இவராக இருக்கட்டும், தினேஷ் மாஸ்டராக இருக்கட்டும், நோபலாக இருக்கட்டும், ரொம்ப ரொம்ப என்கரேஜ் பண்ணி ஆடுங்க, ஒரு பெரிய சந்தர்ப்பம் கிடைச்சிக்கு அப்படின்னு சொல்லி ரொம்ப என்கரேஜ் பண்ணாரு. அதுக்கப்புறம் ஒரு பெரிய கோரியோகிராஃபராக மாறினாரு. அந்த கோரியோகிராஃபியில் ஸ்ரீதருங்கிற ஒரு நம்ம சில பாட்டுங்க பார்க்கும்போது, சில ஸ்டெப்ஸ் பார்க்கும்போதே வந்து ஒரு யுனிக்காக இருந்தாலே ஸ்ரீதர்
டிஃப்ரெண்ட் கோரியோகிராஃபி.
ஒரு அதான் சில பாட்டுங்க நம்ம பார்க்கும்போது பெக்யூலரா சில ஸ்டெப்ஸ் பண்ணும்போது we will definitely recognise இது வந்து ஸ்ரீதர் மாஸ்டர் தான் பண்ணியிருக்கணும். Because tribal டான்ஸ்னு வரும்போது ஸ்ரீதர் அடிச்சுக்க யாருமே இல்லை. சாரி ஸ்ரீதர் மாஸ்டரை ஃபர்ஸ்ட் டான்ஸரா ஃபர்ஸ்ட், அதுக்கப்புறம் ஒரு கோரியோகிராஃபரா, பட் லேட்டரா தான் ஆஸ் அ ஹியூமன் பீயிங்கா இவரை தெரிஞ்சுக்கிட்டேன். Is a very fantastic human being. Reason எதுக்குன்னா, அவர் டான்ஸ் ஸ்கூல் நடத்துகிற இடத்துல எல்லாமே வந்து அத்தனை கிட்ஸை வந்து என்கரேஜ் பண்றாரு. நல்ல டேலண்ட்டை டேப் பண்ணி என்கரேஜ் பண்ணி வேற லெவலில் அவங்கெல்லாம் போகணுங்கிறத ஒரு உள்ளுக்குள்ள ஒரு இருக்கிற ஒரு எண்ணம் அவருக்கு. இன்ஃபேக்ட் இதை நான் சொல்லணும், நிறைய பேர்கிட்ட காசு பற்றியே பேச மாட்டாரு. ஃபீஸ் கேட்குறதோ இல்லை இதெல்லாம். இப்போ எனக்கே வந்து நிறைய தடவை இப்போ ரீசெண்டாக கூட ஒரு சாங் ஷூட் பண்ணேன், எங்கே வரணும் எப்போ ஜி அவ்வளோதான், என்ன இது அதெல்லாம் ஒன்றுமே பேசாம is really a true passionate dancer, love for dance அவருக்குள்ளே இருக்கு. அதே மாதிரி இன்னைக்கு 4 ஸ்கூல் ஆரம்பிச்சிருக்காரு. எல்லா ஸ்கூல்லையும் வந்து எல்லா பேட்சும் ஃபுல்லா இருக்கு. காரணம் என்னடான்னா, இப்போ ஒரு 10 நாளைக்கு முன்னாடி நான் ரிஹர்சல் போகணும், பேட்ச் பேட்சா ஃபுல்லா இருக்காங்க ஜி, நீங்க வந்து ஒரு 6 மணிக்கு அப்புறம் வாங்க அந்த மாதிரி சொல்லும் போது I also போய் பார்த்தேன் யாரெல்லாம் டான்ஸ் ஆடுறாங்கன்னு. பட் அவ்வளோ ஸ்டூடெண்ட்ஸ், அவ்வளோ கிட்ஸ் எல்லாருமே ரொம்ப ஸ்டைலிஷா ஆடுறாங்க. ரொம்ப பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த மாதிரி ஒரு ஆக்சுவலா ஒரு சர்வீஸ் பண்றாரு அவர் ஆக்சுவலா ஒரு டான்ஸ் ஸ்கூல் நடத்திக்கிட்டு. அதே மாதிரி இன்னைக்கு இங்க ஒரு பிரைம் ஏரியால இவ்வளோ பெரிய லான்ச், இவ்வளோ பெரிய ஸ்கூலை நடத்தி ஸ்டார்ட் பண்றது வந்து ஒரு அவருக்கு ஒரு ரொம்ப பெரிய அச்சீவ்மெண்ட். அதே மாதிரி இங்க இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து ஒரு நல்ல டான்ஸ் ஸ்கூல் கிடைச்சிருக்குங்கிற ஒரு ஃபீலிங் எல்லாருக்கும் வந்திருக்கும். ஸோ என்னோட best wishes for Sridhar master. And உங்க டாட்டர் பத்தி சொல்லணும், அக்ஷதா பத்தி. அவங்க எம்பிபிஎஸ் படிச்சிருந்தாலும் அவங்களும் ஒரு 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 மேஜிக் டான்சர் அவங்க. இன்ஃபேக்ட் ஸ்ரீதர் கேஸ் கோரியோகிராஃபி சொல்லி கொடுக்குற அளவுக்கு இன்னைக்கு வந்துட்டாங்க. இப்போ அவர் கோரியோகிராஃப் பண்றதெல்லாம் டாக்டரை பார்த்துட்டு ஓகேன்னு கேட்பாரு. அவங்க வந்து சும்மா அங்க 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 மட்டும் மாத்திக்கோ அப்படி அந்த லெவல்ல அவங்களும் குரோ ஆயிட்டு இருக்காங்க. So my best wishes to Akshata also. And அவரோட டான்சர் பாய்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப ஹார்ட் ஒர்க்கிங் பாய்ஸ். அவங்களெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ரொம்ப ஹார்ட் ஒர்க்கிங், ரொம்ப சின்சியர், ரொம்ப டெடிகேட்டட், ஒரு பயங்கரமான டீம்ங்க இது. ஒரு பாசிட்டிவான ஒரு வைப் இருக்கும் அவங்கள்ட்ட போய் டான்ஸ் ஆடும் போது. நானே சொல்லலாம்னு இருந்தேன் மாஸ்டர்கிட்ட, பட் இன்னைக்கு சொல்றேன், நான் தான் ஃபர்ஸ்ட் அட்மிஷன் எடுப்பேன்னு நினைக்கிறேன் இந்த ஸ்கூல்ல. ஏன்னா இது பக்கம் எனக்கு. So my best wishes to his partner also for joining hands for the school. And thank you so much for inviting me. And நீங்கள் எல்லாரும் வந்து இவ்வளோ சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இங்கே ஒருத்தர் என்ன கார்னர்ல வந்து பார்த்துட்டு இருக்காரு. இவரும் ஒரு மிக சிறந்த ஒரு கோரியோகிராஃபர் தான் நம்ம ஆளு. Is also fantastic choreographer. எல்லாருமே ஒரே பேட்ச் தான். இவங்களுக்குள்ள ஒரு பெரிய யூனிட்டி இருக்கு. எல்லாரும் நல்லா வரணும்னு நினைக்கிற ஒரு நபர்கள். ஸோ ரொம்ப சந்தோஷமா இருக்கு இங்க வந்து இதை அட்டென்ட் பண்ணல. Thank you so much.
அஸ்திரம் அஸ்திரம்.
அஸ்திரம் அஸ்திரம் இப்பதான் ஒரு சாங் அவரு கோரியோகிராஃப் பண்ணியிருக்காரு. அதுல நான் என்ன பண்ணிட்டேன், உங்க ஃபீஸ்லாம் எனக்கு ஜாஸ்தி கொடுக்க முடியாது மாஸ்டர், ஒரு பெரிய பிட்டு நீங்களே டான்ஸ் ஆடி இருக்கேன்னு சொல்லி அவரையும் டான்ஸ் ஆட வச்சு, பட் அந்த பாட்டுல இவர் ஒரு 2 பிட்டு ஆடி இருக்காரு, கண்டிப்பா பேசப்படும்.
அது விடுங்க.
அவ்வளவு வெறித்தனமா.
ஆக்சுவலாக வந்து அஸ்திரம் அந்த ப்ரமோ சாங் இப்போ இன்னைக்கு வந்து படத்தில் பாட்டு இருக்கோ இல்லையோ, நிறைய பேர் எல்லா மூவிலும் ப்ரமோன்னு ஒரு சாங், ப்ரமோஷன்ஸ் ஒரு சாங்ஸ் பண்ணுறாங்க எல்லா படத்துலையும். ஏன்னா அந்த படம் ரீச் பண்ணுறது அந்த பாட்டாலன்னு சொல்லிட்டு. ஸோ அதை மாதிரி அஸ்திரம் படம் வந்து ரிலீஸுக்கு இந்த படம் வந்து ரொம்ப ரொம்ப டைட்டாக மியூசிக் பண்ணது நம்ம அமரீஷ். அவருக்கு ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுங்க. இந்த அமரீஷ் வந்து எங்களுக்கு வந்து சின்ன மச்சான் வந்து இந்த மில்லியன் மில்லியன்லாம் இல்லை, எவ்வளோ மில்லியன் நீங்கள் போயிருக்குன்னு நினைக்கிறீங்க? நானும் அமரீஷ் அந்த காம்பினேஷனில் சொல்லுங்க.
200 மில்லியன்.
200 மில்லியன். நாங்கள் சின்ன மச்சான், நானு லெஜண்ட் பிரபுதேவா மாஸ்டர்ஸ் எங்கள் காம்பினேஷன்ல. அப்புறமா அந்த மியூசிக்ல இந்த அஸ்திரம் இந்த ப்ரமோ சாங் வந்து பயங்கர ஸ்ட்ராங்காக வந்திருக்கு. இதுல ரொம்ப அழகா ஸ்டைலிஷா நம்ம வந்து ஷாம் சார் ஆடி இருக்காரு. இதை நான் சொல்றதோட அந்த ப்ரமோ சாங் படம் ரிலீஸுக்கு முன்னாடியே வந்துடும். எப்போ சார் ரிலீஸ்?
சாங் வந்து 25th launch master, படம் வந்து 7th of March.
Super. இதுக்காக வெயிட் இருக்கோம். ஸோ எல்லாருமே இங்கே வந்ததெல்லாம் பயங்கர சப்போர்ட்டு. நெக்ஸ்ட் வந்து அசோக் மாஸ்டர் அவரோட கோரியோலாம் நாங்களாம் லவ் பண்ணி பார்த்துருக்கோம். நாங்களாம் எல்லாம் ஒன்றா ஆடி இருக்கோம். நாங்கள் லெஜண்ட் பிரபு மாஸ்டருக்குலாம் நான் போக்கிரி பொங்கல், அவர் வந்து பண்ணுற கோரியோகிராஃபிக் போக்கிரி பொங்கல் பண்ணுவார். நான் வந்து என் செல்ல பேர் ஆப்பிள்னுவேன். அது மாதிரி மாற்றி மாற்றி நானும் பிரபு மாஸ்டர்லாம் நாங்களாம் தளபதிக்காக இருந்தாலும் இப்படி ஒரு பாட்டுனா அவர் அப்படி ஒரு பாட்டு பண்ணுவார். ஸோ அசோக் மாஸ்டர் இங்கே வந்ததுக்கு நம்ம ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அவர் ரெண்டு வார்த்தை பேசணும்னு ஆசை.
எல்லாருக்கும் வணக்கம். என்ன பேசுறது, அசத்திட்டா போல. நம்ம சங்கர் சார் படம் தான் பிரம்மாண்டம் இருக்கும். அது மாதிரி நம்ம ஸ்ரீதர் மாஸ்டர் டான்ஸ் ஸ்கூல்னாலுமே பிரம்மாண்டம். அவர் வந்து ஒரு ஒரு ஷோ பண்ணும் போது ஒரு பிரம்மாண்டம் பண்ணுவார். ஏன்னா நான் எல்லாமே அவருடைய ஷோ, அவருடைய ப்ரோக்ராம்ஸ்லாம் நிறைய நான் கலந்துருக்கேன். எது பண்ணாலும் பார்த்தீங்கன்னா எப்படிடா இப்படி பண்ணாருன்ற மாதிரி தான் இருக்கும். இந்த ஸ்கூல் ஓப்பனிங் கூட பார்த்தீங்கன்னா ஒரு கிலோமீட்டர்லேருந்து பிரம்மாண்டம். என்ன ஒரு இதெல்லாம் வந்து எதுக்குன்னா, ஸோ அந்த டான்ஸ் மேலே இருக்கிற அந்த உயிர், அந்த பற்று, அதை இதை காட்டுது பாருங்க. இது வந்து நம்ம டான்ஸ் தான் நம்மளுடைய இது ஒரு முன்னேற்றம். அவருடைய முன்னேற்றத்துக்கு பெரிய இது வந்து இந்த டான்ஸ் தான். அதனால தான் அவருடைய வாரிசு கூட பார்த்தீங்கன்னா அக்ஷதாஜி வந்து நான் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப வருஷமா பார்க்குறேன். அவங்க இப்போ ஆடுறதெல்லாம் பார்த்தா அப்பனுக்கு அப்பா அப்பா 10 அடினா அவங்க 300 அடி இருக்காங்க. வேற லெவல் அவங்க. யாராவது அவங்க பண்ண வீடியோ பார்த்தா இன்ஸ்டாகிராம்ல அவங்கள தான் பார்க்குறாங்க எல்லாரும். என்ன ஸ்டைலு, எங்க அந்த ரொம்ப நல்லா பண்றாங்க, ஐயோ சூப்பர், ரொம்ப நல்லா பண்றாங்க. ஸோ இந்த டான்ஸ் ஸ்கூல்ல வந்து மென்மேலும் இதுல நிறைய பிள்ளைகள் வந்து நிறைய ப்ராக்டிஸ் பண்ணி கத்துக்கிட்டு அவங்களும் இந்த மாதிரி அவங்களுக்கும் ஒரு பேர், ஒரு ஷேப் வரணும். இந்த மீடியால அவங்க நல்ல நானும் ஒரு குட் டான்சர், குட் ஆர்டிஸ்ட் எல்லாம் உருவாகிறது ஒரு டான்ஸ் ஸ்கூல்ல தான். ஸோ இந்த மாதிரி ஒரு டான்ஸ் ஸ்கூல்ல வந்து அவங்க கத்துக்கும் போது அவங்க லைஃப் கண்டிப்பா சேஞ்ச் ஆகும். எனக்கு ரொம்ப சந்தோஷம் என்னன்னா, நாங்களாம் உருவாகும் போது எங்களுக்கு இந்த மாதிரி டான்ஸ் ஸ்கூல் கிடைக்கல. அப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் அடையாறுல இருந்து வடபழனிக்கு வரணும் ஒரு டான்ஸ் ஸ்கூலுக்கு. ஆனா இன்னைக்கு அப்படி இல்லை. அவர் வந்து ஏரியால நிறைய இடத்துல டான்ஸ் ஸ்கூல் வச்சிருக்காரு. ஸோ அது ரொம்ப சந்தோஷம். ரொம்ப அது அடுத்த சந்தோஷம் பார்த்தீங்கன்னா ஷாம் சார் அவரோட நான் ஒர்க் பண்ண அந்த சாங்ஸ்லாம், நக்குல் சார் அவர்கிட்டலாம் எனக்கு நிறைய லைஃப் கொடுத்துருக்காங்க. இவங்களோட நான் ஒர்க் பண்ண சாங்லாம் எனக்கு அடுத்தடுத்த படிக்கட்டு. ஜீவா சார் அவருக்கெல்லாம் நான் பண்ண பாடல்லாம் வந்து பெரிய பாராட்டுலாம் கிடைச்சிருக்கு. விஜய் சாரே எனக்கு கூப்பிட்டு பாராட்டியிருப்பார். இந்த வாடா வாடா சாங்லாம் பார்த்துட்டு இந்த ஜீவா சார்லாம் இப்படிலாம் ஆடுவாரா அப்படிலாம் எனக்கு கேட்டிருக்காரு விஜய் சார். ஸோ வந்து அந்த மாதிரியான ஒரு வாய்ப்புலாம் வந்து Jeeva sir, Shaam sir, Nakul sir இவங்கெல்லாம் என் லைஃப்ல வந்து மறக்க முடியாத ஒரு கதாநாயகர்கள். ஸோ நான் வளர்ந்ததுக்கு இவங்கெல்லாம் ஒரு காரணம். அடுத்தது நம்ம ஸ்ரீதர் மாஸ்டரோட பார்த்தீங்கன்னா நாங்கள் டான்ஸராக இருந்தோம், அசிஸ்டண்டாக ஒர்க் பண்ணோம், மாஸ்டராக நாங்கள் நிறைய படங்கள் பண்ணுறோம்.
எங்களுக்குள்ள ஏதோ ஒரு கெமிஸ்ட்ரி, எந்த பிறவியில் நாங்கள் அப்படி ஆனோன்னு தெரியாது. ஒரு பிரதர்ஸ் மாதிரி. அவருடைய வளர்ச்சி எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் எது பண்ணாலும் நான் கூட இருந்து அவரால் என்னால் எங்களால் என்ன பண்ண முடியும், அவருடைய வளர்ச்சி நிறைய பேருக்கு போய் சேரணுன்றது தான். So thank you very much. நீங்கள் எல்லாம் வாழ்த்துங்க. இந்த பள்ளி அவருக்கு நல்லா வரணும், அவர் நல்ல மென்மேலும் உயரணும்.
Thank you, thank you master.
அவருக்கு பார்ட்னராக வந்த அவருக்கும் எங்களை மனமார்ந்த நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம்.
Silence, silence.
அனைவருக்கும் வணக்கம். இந்த ரூம்ல எவ்வளோ எனர்ஜி இருக்கு. டான்சர்ஸ் மட்டும் இல்லை, மாஸ்டர்ஸ் மட்டும் இல்லை, இந்த மீடியா கூட ஒரு தனி பவர் இருக்கு. You guys are so good. எனக்கும் ஸ்ரீதர் மாஸ்டருக்கும் ஒரு லைக் பெரிய கனெக்ஷன் இருக்கு. Because cinema வில் என்டர் ஆகும்போது எனக்கு ஒரு நான் சரி ஒரு ஆக்டராக எனக்கு ஒரு பேர் கிடைக்கும், இல்லை ஒரு ஃபைட்டராக எனக்கு பேர் கிடைக்கும், டான்ஸராக ஒரு பேர் நான் நினச்சி கூட பார்க்கல. It was never in my mind. And எனக்கு நான் ஒரு ட்ரெயின் டான்ஸர் எல்லாம் கிடையாது. ஸோ என் முதல் படத்தில் வந்து நாக்கு முக்கா மாதிரி ஒரு song, first of all thank you Vijay Antony sir for this lovely song. அந்த சாங் வரும்போது நான் ஆரம்பத்தில் ரொம்ப நர்வஸாக இருந்தேன், யார் பண்ண போகிறாங்க அந்த மாதிரி ஒரு தாட் இருந்தது. பட் அவங்க ஸ்ரீதர் மாஸ்டர் சொல்லும்போது அப்போ எனக்கு ஸ்ரீதர் மாஸ்டர் நான் ஸ்க்ரீனில் பார்த்துருக்கேன், மேக் மேக் மேக்கரின்னு எல்லாம் பின்னாடி அவங்கள பார்த்துருக்கேன் நான். ஸோ அவங்க இந்த மாதிரி ஒரு சாங் கம்போஸ் பண்ணுவாங்க. It was a dream actually. ஏன்னா மாஸ்டர் எப்படின்னா ஒரு you could be the worst dancer, ஆனால் அவர் வந்து அவர் ஃப்ரேமில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக அவங்கள ஒரு டான்சர் மாதிரியே காமிச்சிப்பாரு. And he really supported me a lot for Naakkumukka. ஏன்னா அது ஒரு சும்மா சாங் கிடையாது, ஒரு ஃபாஸ்ட் பேஸ் டெம்போ, பெரிய ஹிட்டு வேறு. So I'd like to thank master again. Thank you, thank you master. Till the end நீங்கள் you'll always be very special to me. And அவர் வந்து இந்த மாதிரி ஒரு டான்ஸ் ஸ்கூல் ஃபோர்த், அவரோட ஃபோர்த் பிரான்ச் அவர் ஓப்பன் பண்ணியிருக்காரு. It's such a lovely thing. ஏன்னா என் ஃபேமிலியில் கூட என்னோட ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் கேட்டாங்கன்னா யார்கிட்ட நீங்கள் சஜஸ்ட் பண்ணுவீங்க whom to go for training, I always say Sridhar master. ஏன்னா எனக்கு அவ்வளோ அப்படி ஒரு ஹோப் கொடுத்தாரு அவர். நிஜமா ஃபர்ஸ்ட் டைம் ஒரு லீட் ஆக்டராக ஒர்க் பண்ணும்போது, ஒரு ஹீரோவாக ஒர்க் பண்ணும்போது, அந்த ஒரு ப்ரெஷரோட பண்ணும்போது ரொம்ப கூலாக அவர் ஷூட் பண்ணார். அண்ட் ஷாம் அண்ணா சொன்ன மாதிரி அவருக்கு ஒரு ஸ்டைல் இருக்குது. அவரோட டான்ஸில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஹியூமர் கூட இருக்கும், கலந்து இருக்கும். So he's got a good sense of humour also. Dance moves மட்டும் கிடையாது, அந்த டோட்டல் கான்செப்ட் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவ்வளோ யோசிப்பார் உட்காந்து ஒவ்வொரு விஷயம் வந்து மைன்யூட் மைன்யூட் டீட்டெயில்ஸாக எல்லாம் பார்ப்பார் அவர். ஸோ அப்படி ஒரு டான்ஸ் மாஸ்டர் அவர். And I don't think இந்த மாதிரி I ever get opportunity to Naakkumukka again, but I am so grateful. And It's the most memorable thing. ஏன்னா அந்த படத்தில் வந்து உனக்கு என்னன்னா எனக்கு என்ன நீ ஒரு சாங் கூட இருக்கு, ட்ரெயினில் நாங்கள் ஷூட் பண்ணியிருக்கோம். அந்த song I don't know if you guys know, but 24 ஹவர்ஸில் நாங்கள் ஷூட் பண்ண சாங் அது தெரியுமா?
எஸ்,
மார்னிங் ஞாபகம் இருக்கா? மார்னிங் 6 to evening 6க்குள்ள அந்த ஃபுல் சாங்கை முடிச்சிட்டார் அவர் ஆன் the train. ஏன்னா ட்ரெயின் எங்களுக்கு அது அந்த டைமில் ரொம்ப ஒரு அந்த it was very tough to get that train.
ஆமாம், மீடியாக்கு யாருக்கும் தெரியாது அந்த சாங்கும், அப்புறம் உன் தலைமுடி அதுவும் கோரிக்கை, ரெண்டு சாங்குமே பண்ணுவோம்.
உன் தலைமுறை எல்லாம் எல்லாம் எனக்கு ஒரு அடையாளம் கொடுத்துட்டாரு ஒரு டான்ஸரா. எனக்கு ஒரு பேர்னா நகுல் நல்லா டான்ஸ் ஆடுறாருன்னா அதுக்கு ஸ்ரீதர் மாஸ்டர் கண்டிப்பா ஒரு big thanks to you. And of course our I would like to wish the Shivam groups and Sridhar masters ARS Academy all the very best. ஏன்னா நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் பாடிக்கு ஏற்ற மாதிரி அவர் ஸ்டைல் கற்றுக் கொடுப்பாரு. And he'll bring out the best in you. நீங்கள் சில பேர் வந்து நினைக்கலாம், ஐயோ என்னால் டான்ஸ் பண்ண முடியாது, பட் டான்ஸ் பண்ண வச்சிருவாரு. அப்படி ஒரு மாஸ்டர் அவர். ஸோ ஸ்ரீதர் மாஸ்டர் இருக்கும்போது I'm very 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 happy. And also இப்போ one more master where Ashok master எனக்கு ரொம்ப அகைன் வெரி க்ளோஸ் மாஸ்டர். மாசிலாமணி படத்தில் ஃபுல்லாக போடு, no he's the O Divya O Divya master for me. அவர் கூட ஒர்க் பண்ணுற எக்ஸ்பீரியன்ஸ் கூட it's been great. Two of my most favourite masters இங்கே இருக்காங்க எனக்கு. And thank you to both these masters. இன்னைக்கு வந்து டான்சர் பேர்னா it's because you guys. So thank you, thank you so much. I'd like to wish the entire team all the very best. And இந்த school's gonna rock. Doubt இல்லாமல் you can send your children here and they're going to be the best. He'll bring out the best in you. So I'd like to wish the entire team all the very best. And thank you, thank you for having me. And nice to meet all the lovely people here. Thank you, thank you, thank you.
நகுலுக்கு வந்து ரொம்ப பெரிய thank you சொல்லணும். இன்னைக்கு ஸ்ரீதர் மாஸ்டர் அப்படின்னா ஒன்று இந்த பக்கம் மலையாளத்தில் அப்படி போனால் லஜ்ஜாவதி சொல்லுவாங்க. இந்த சைடில் வந்து நான் பண்ணது லக்ஸு பாப்பா தான் ஃபஸ்ட்டு சாங்கு அர்ஜுன் சார்து. ஆனால் என்ன நாக்குமுக்கு மாஸ்டர்னா அந்த வேர்ல்டு ஃபுல்லாக தெரியும். அதுக்கு வந்து ஒரு பெரிய thanks இந்த இடத்துல சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். நகுல் சாருக்கு பெரிய கைத்தட்டல் கொடுங்க. ஏன்னா 100%, ஏன்னா நான் ஒரு மாஸ்டர் என்ன வேணாலும் ஸ்டெப்பு போடலாம். இப்படி ஒரு இன்னைக்கு கோலிவுட் ஸ்டைலு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தரையில உட்காந்துட்டு இப்படி இப்படி நம்ம நாக்கு மூக்குன்னு அப்படி ஒரு ஸ்டெப்பு போடும்போது அதை சேலஞ்சாக எடுத்து அந்த ஹீரோ பண்ணும்போது தான் இந்த மாஸ்டரே வெளியே வருவாங்க. ஸோ அந்த எஃபர்ட் எடுத்ததுக்கு பெரிய thank you, thanks a lot. இப்படி ஒரு எஃபர்ட்டும் அந்த எனர்ஜி, அந்த நாக்கு மூக்கு சான்ஸே இல்லை, அந்த எனர்ஜி அவர் அந்த ஆட்டிடியூட் அந்த சாங்கை மெயின்டைன் பண்ணதுக்கு thank you. Milton sir அந்த கேமராவும் சரி அந்த டைரக்டர் டீமுக்கு thank you சொல்லணும். Thanks for coming. So எல்லா ஃப்ளோரும் சொல்லியிருப்பாங்க. இந்த கிரவுண்ட் ஃப்ளோர் என்ன அந்த கிட்ஸுக்காக பிங்க் ஷேடில் பண்ணியிருப்போம், ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் எல்லாம் பண்ணியிருக்கோம். இங்கே வந்து ஏன் இது மாதிரி ஆல்பம்க்காக நாங்கள் கிரியேட் பண்ணியிருக்கோம்னா, இன்றைக்கி ப்ரமோ சாங் வந்தால் இங்கே எல்லாமே பண்ண முடியும். அந்த மாதிரி மேஜிக் எடிட்டிங் டீம் எல்லாமே நாங்கள் வச்சுருக்கோம். செட்டே இங்கே மாற்றிடுவோம். ஸோ அந்த ஃப்ளோரோட செகண்ட் ஃப்ளோரோட பெருமை அதுதான்.
ஏன்னா இங்கே வந்து சில பேரால் பெரிய பட்ஜெட் இருக்கும், ஸ்மால் பட்ஜெட் இருக்கும். அது மாதிரி இந்த பாட்டை இந்த ஆல்பத்துலேயோ இந்த பெரிய மூவி படத்துலையோன்னா நாங்கள் ஃபுல் பேக்கேஜில் இந்த பாட்டை எடுத்து இங்கேயே கொடுத்துருவோம். ஸோ அந்த மாதிரி ஒரு மேஜிக் பண்ணியிருக்கோம். Thanks to Mugilan சாருக்கு. ஏன்னா இப்படி ஒரு பிரம்மாண்டம் இங்கேருந்து இங்கெல்லாம் இந்த பேனர் வைக்க முடியுமா, இந்த இடத்துல இப்படி பண்ண முடியுமா அப்படின்னா அப்படி ஒரு பிரம்மாண்டமான ஓப்பனிங் கொடுத்து இப்படி thank you, thank you so much sir. எல்லா இதனோட எக்யூப்மெண்ட்ஸ் நீங்கள் ஒவ்வொரு ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா ஜேபிஎல்னா ஜேபிஎல், அதை மாதிரி எல்லாம் high end floor, high end system, high end lights எல்லாமே ஹை எண்டில் பண்ணியிருக்கோம். இதுக்கு எல்லாமே சப்போர்ட் பண்ணது நம்ம Mugilan sir and Soundarya ma'am. அவங்களுக்கு ஒரு பெரிய கைத்தட்டலோடு என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிட்டு thanks for all the support media எல்லாருக்குமே ரொம்ப நன்றி.